வணக்கம் நேயர்களே. கடந்த பல ஆண்டுகளாகவே இந்திய பொருளாதாரம் 7% கூடுதலான வளர்ச்சியை கண்டு வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி தேவையான அளவுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் தேவையான அளவு வேலைவாய்ப்புகள் இங்கே உருவாக்கப்படவில்லை என்பது செய்தியாக வெளிவந்திருக்கிறது. இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் ஒரு ஆண்டுக்கு வேலை தேடி வெளிவருகின்ற இளைஞர்களாக இருக்கிறார்கள். மத்திய மாநில அரசுகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட அவர்களுக்கு தேவையான அளவு வேலைவாய்ப்புகள் உருவாகவில்லை என்பது செய்தியாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த நிலைமை குறித்து இன்றைய வெளிச்சம் நிகழ்ச்சியில் நாம் பேச இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பொருளாதார நிபுணர்கள் பேராசிரியர்கள் திரு சுரேஷ் பாபு அவர்களும் திரு வெங்கடேஷ் அத்திரேயா அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
அத்திரேயா சார், இன்றைக்கு இந்தியாவில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு நிலைமை எப்படி இருக்கிறது? உங்கள் கண்ணோட்டத்தில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இளைஞர்கள்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஓவரால் ஃபிகரை விட இன்னும் மோசமாக இருக்கும். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17-18% யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 15 to 29 age group எடுத்தீங்கன்னா அந்த செக்ஷனுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் ரொம்ப கிட்டத்தட்ட 5 கோடி இளைஞர் வேலை இல்லாமல் இருக்கிறான்ற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்கு. பொதுவாக வேலையின்மை விகிதங்களை பற்றிய புள்ளிவிவரங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பேசணும். அதாவது இந்திய நாட்டில் வந்து பெரும்பகுதி மக்களுக்கு சமூக பாதுகாப்பு எதுவும் கிடையாது. ஆனால் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. ஏதோ ஒரு வேலை செஞ்சாகணும். நீங்கள் வந்து சொந்தமாக காடுகரை வச்சுருக்கீங்க, அரை ஏக்கர் கால் ஏக்கர் வச்சுருக்கீங்க, ஒரு சின்ன பட்டறை வச்சுருக்கீங்க, அல்லது ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எங்கேயும் வேலை கிடைக்கல, கூலி வேலையும் கிடைக்கல, சொந்த வேலையும் கிடைக்கலன்னா ரோட்டில் உட்காந்து ஷூ ஷைன் பண்ணுறேன்னு சொல்லுவீங்க, ட்ரெயினில் பாடிட்டே வருவீங்க. சும்மா இருக்க முடியாது. பணக்காரன் மட்டும் தான் சும்மா இருக்க முடியும். அப்போது இதில் ஓப்பன் அன்எம்ப்ளாய்மெண்ட், பகிரங்கமாக வேலை இல்லாதவர்கள் என்று பார்க்கப்படுபவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். ஆனால் கணிசமான அளவிற்கு உழைப்பு பயன்படாமல் வீணடிக்கப்படுகிற நாடு இது. அப்போ அது ஏற்கனவே இப்போது கூட அந்த ஜான் ட்ரெஸ் ஒரு பேட்டில் சொல்லியிருந்தார், பெரும்பாலான இந்தியர்கள் ஒன்று வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அல்லது மிஸ் எம்ப்ளாய்மெண்ட்னார் அவர் அவருடைய பாணியில்.
அண்டர் எம்ப்ளாய்டுன்னு சொல்கிறத அவர் மிஸ் எம்ப்ளாய்டுன்னு சொல்கிறாரு.
அல்ல மிஸ் எம்ப்ளாய்மெண்ட் அவன் படித்த படிப்புக்கும் வேலைக்கு சம்மந்தங்கிறது கூட எப்படி எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்களேன். பட் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் இன்றைக்கி ஒரு கணிசமான அளவுக்கு இந்திய மக்கள் தொகை வந்து இளைஞர்களை நோக்கி இருக்குது. பெரும் வயசானவங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது, குழந்தைகள் வந்துட்டுருக்கு. ஸோ இடையில அந்த ஒர்க் ஃபோர்ஸ் ஏஜில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ஒரு டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்லாம் கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஒரு முக்கியமான வாய்ப்பு. ஆனால் விஷயம் என்னன்னு சொன்னால் வேலைகளை உருவாக்க முடியல நம்மளால். ஒரு சின்ன புள்ளி வரும் அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் வந்து இந்த மொத்த ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது, வேலை தேடுபவர்கள் இன்றைக்கி இருக்குது. இப்போ நம்ம ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா 77-78லேருந்து ஒரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேசிய மாதிரி ஆய்வுக்கழகம் வந்து புள்ளி விவரம் கலெக்ட் பண்ணுது, எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்வே பண்ணுது.
சராசரியாக ஒரு 2.1%, 2.5% இருக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட். அப்படின்னா வருஷம் பூரா வேலை இல்லாமல் இருக்கிறவங்க ஒரு 2% தான் இருப்பாங்க.
100க்கு 2 பேர் தான்.
ஆனால் இப்போ அது வந்து 6.1 உயர்ந்திருக்குது. அதுவே ரொம்ப குறைவான எஸ்டிமேட். என்ன சொன்னால் நீங்கள் வந்து ரெண்டு இது யூஷுவல் ஸ்டேட்டஸ்னு பேர், வருஷம் பூரா இருக்கிற ஸ்டேட்டஸு. கரண்ட் வீக்லி ஸ்டேட்டஸ், கடந்த ஒரு வாரத்தில் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேலைக்கு போனீங்க, எவ்வளோ நேரம் வேலை கிடச்சிது, இவ்வளோ புள்ளி விவரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு 9% கரண்ட் வீக்லி ஸ்டேட்டஸ் படி இந்தியனுடைய உழைப்பு படையில் ஒரு 9% மக்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை, தேர் அன்எம்ப்ளாய்டு. இதே இளைஞர்களுக்கு வரும்பொழுது ரெட்டிப்பு ஆகுது, 18% ஆகுது. ஸோ இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வேலை இல்லை என்ற சவாலை நாம் எதிர்கொள்கிறோம்.
கிட்டத்தட்ட ஐந்தில் ஒருவருக்கு வேலை இல்லை.
இது ஒரு அம்சம். ஐந்தில் ஒரு இளைஞருக்கு வேலை இல்லை என்ற ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அடுத்து பேச வரும்பொழுது நம்ம வந்து இந்த வேலையினுடைய அளவு மட்டுமல்ல, தன்மையும் பேசணும். அதுவும் முக்கியமான அம்சம், அதையும் பிறகு பேசலாம் நம்ம.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நாடு வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே போகிறது, அதே நேரத்தில் வேலை வந்து இல்லாமல் போகிறது, வேலை பற்றாக்குறை இருக்கிறது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
மூணு விஷயம் இருக்குது இதில். ஒன்றுனாக்கா இந்த பொருளாதாரத்துக்கு நிறைய மாற்றங்கள் வந்தாச்சு. முன்னாடி இருந்த விவசாய agriculture resources, primary sector based அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படியே மாறியாச்சு. இப்போ என்ன எனக்கா சர்வீஸ் செக்டர் நிறைய லார்ஜ் ஸ்கேல் எக்ஸ்பேன்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் service sector's ability to generate employment ரொம்ப கம்மி.
கரெக்ட்.
அப்போ என்னன்னாக்கா இந்த விவசாயம் ப்ரைமரி செக்டர் டிபெண்ட் ஒர்க் ஃபோர்ஸே நம்ம இண்டஸ்ட்ரியல் சர்வீஸ் செக்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு is the economy able to do that or not is a big question. Is the investments economy.
முதலீடுகள், ஆமாம்,
இப்போது விவசாயம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாச்சு. அதுக்கப்புறம் தொழில் சாலைகள் வர்றதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்காக எக்கானமி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தது. ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு ரொம்ப கம்மியாச்சு. அப்போ என்னன்னாக்கா தொழில் சாலைகள்லே எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப கம்மியாயிட்டு வருது. So that is a major problem. So there is a sheer lack of jobs in the economy at the moment.
வேலைகள் இல்லை, வேலைகள் இல்லை.
வேலைகள் இல்லை.
இப்போ இன்றைக்கு நாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்க
முதல்ல அதில் அவர் சொல்கிறத ஒட்டி நீங்கள் ரைஸ் பண்ண கொஷின் தான் என்னன்னு சொன்னால், வேளாண்மை துறையில் பணியாற்றுகின்ற கிராமப்புற பெண்கள் அப்படின்னு எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2004-5 41.5% இருந்துச்சு. இன்றைக்கி அது 17.4% குறைஞ்சிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட அநேகமாக பெண்களுக்கு விவசாயத்தில் வேலை வாய்ப்பு என்பது பெருமளவுக்கு சுருங்கி இருக்குது. காரணம் என்ன? இயந்திரமயமாக்கல். ஏராளம். இப்போ நீங்கள் வந்து நடவு நாற்றுப்பறி கூட நீங்கள் இயந்திரமயமாக்கிட்டு இருக்கு. தமிழகத்தை பார்த்தீங்கன்னா நெல் விவசாயம் இருக்குது. நெல் விவசாயம் ஒரு முக்கியமான படி என்பது நாற்றுப்பறி நடவு, களை எடுப்பு. பெண்கள் அதிகமாக பங்கேற்பது இது ரெண்டில் தான்.
அறுவடை, சுத்தம் படுத்துவது எல்லாமே
அறுவடை சுத்தமாக போயிடுச்சு, அடிக்கிறதும் கருது அடிக்கிறதும் போயிடுச்சு, உழவும் போயிடுச்சு. அது ஆண்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் பெண்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அல்லது பயன்படுகின்ற இந்த நடவு, களை எடுப்பு, இதுலேயும் கூட இயந்திரமயமாக்கல் வந்ததுனால பயிர் சாகுபடியில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு குறைஞ்சிருக்கு. ஒரு விவசாயம் அல்லாத துறைகளில் வேலைவாய்ப்பு பெருகலை, கிராமங்கள்லையும் பெருகலை. ஆனால் குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னென்னா, 2004-5 2011-12 காலகட்டத்தில் நகரப்புறங்களை ஓரளவாக பெருகிடுச்சு. இப்போ அதுவும் போயிடுச்சு.
அதுவும் போச்சு.
2004-5 11-12க்கு நான் பிள்ளைங்களை பார்த்தேன், நகர்ப்புற உழைப்பு படை மேல் ஒர்க் ஃபோர்ஸ் அர்பன் ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா கணிசமான இன்க்ரீஸ் இருக்குது. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் அதுவே ஒரு 50 லட்சம் சரிஞ்சிருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய வேலையின்மை நெருக்கடியை சுரேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி வேளாண்மைத்துறை சுருங்கி வருகிறது. அங்கு இயந்திரமயமாக்கல் வேலைகளை பறித்து கொண்டிருக்கிறது. இப்போ அண்மை செய்தி என்ன, கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு பார்த்தீங்கன்னா கிராமப்புறம் எப்படி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்று, விளைபொருள்கள் விலை சரிந்திருக்கின்றன. ஸோ விவசாயிகளுக்கு வருமானம் இல்லை. ரெண்டாவது, கிராமப்புற கூலி என்பது வரலாறு காண அளவிற்கு தேக்க நிலையில் இருக்கிறது. ரூரல் வேஜஸ் ரைஸே ஆகலை. ஒரு கட்டத்தில் ரைஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு 2004-5 11-12 பீரியடில் வேஜஸ் வேர் ரைசிங். இப்போ கிராமப்புறங்களில் கூலி என்பது கிட்டத்தட்ட கொலாப்ஸ் ஆகி நிற்குது.
அதே நிலைமையில தான் இருக்கிறது.
MNRGSையும் இந்த அரசாங்கம் அமுல்படுத்தலை 5 ஆண்டு காலமாக கொஞ்சம் குறை, அதில் பயங்கரமான பலவீனங்கள் இருக்கிறதுனால, கூலி பாக்கிகள் இருக்கிறதுனால ஒரு கிராமப்புறங்களில் வந்து வேலையின்மை என்பது மிக வேலையின்மை ஒரு பக்கமும், விவசாயத்தினுடைய கடும் நெருக்கடி மறுபக்கமும் கிராமப்புற பொருளாதாரத்தை வாட்டி வதைக்குது இன்னைக்கு.
இப்போ தொழில் வந்து வளர்ச்சி இருக்கிறதுன்றது தான் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. அந்த தொழில் வளர்ச்சி இருக்கும்போது நம்ம வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கிறது? முதலீடுகள் வந்து அதிகம் வரலையா, அல்லது அவர்கள் வந்து வேலைக்கு ஆள் இருக்கிறது இல்லையா?
இல்லை, ரெண்டு விஷயங்கள். இப்போ அசிம் பிரேம்ஜி ஃபவுண்டேஷன் சாருக்கும் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் அதை ஸ்டடி பண்ணியிருக்கோம். அசிம் பிரேம்ஜி ஃபவுண்டேஷன் ரிப்போர்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 80களில் 70களில் தொழில்துறையில் 1 கோடி ரூபா முதலீடு செய்தால் எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும், அல்லது உற்பத்தி வந்து 1% அதிகரித்தால் வேலை வாய்ப்பு எவ்வளோ அதிகரிக்கும் என்று ஒரு கணக்கு உண்டு. எலாஸ்டிசிட்டி ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லுவோம். அப்போ இன்றைக்கி ஒரு சீரியஸ் இஷ்யூ, ஒரு general issue, government data, GDP, employment, இது மாதிரி விஷயங்கள் அரசு புள்ளி விவரங்கள் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்காங்கிறது ஒரு பொதுவான கேள்வி இருக்குது. ரெண்டாவது, இயற்கையான உண்மை நிலை, அவர் சார் சொன்ன உண்மை நிலை, வேலை வாய்ப்புகள் பெருகவில்லை, உற்பத்தி பெருகி இருந்தாலும் கூட அந்த துறைகளிலும் கூட வேலை வாய்ப்பு அதிகரிக்கவில்லை என்பது ஒன்று. இது எப்படி தீர்வுங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பின்னாடி பேசணும்.
பேசுவோம். இப்போ இதற்கான காரணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? வேலை வாய்ப்பு அதிகரிக்கலை. இப்போ வழக்கமாக நாம் வந்து தொழிலாளர்களுக்கு தேவையான திறன் இல்லை, அதனால தான் வேலை கிடைக்கல, ஸ்கில்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ஸ்கில்ஸ்.
இதில் எந்த அளவு நியாயம் இருக்குது? இது என்ன உண்மைன்னு நினைக்கிறீங்க?
ஸ்கில்ஸை பற்றி பேசும்போது நம்ம two things are very clear. ஒன்றுனாக்கா ஒரு மிஸ்மேட்ச் இருக்குது லேபர் மார்க்கெட்டில். What is demanded in the labour market, what is supplied, அது ஒரு மிஸ்மேட்ச் இப்போவுமே இருக்குது.
நிறைய நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்திருக்கு ஸ்கில் டெபிசிட்ஸ் பிரிட்ஜ் பண்ணுறதுக்காக. ஆனால் with the new technologies that come in, skills have to be different. அதை பற்றி நம்ம யோசித்து what is actually demanded, what is supplied பற்றி ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு அனாலிசிஸு ரொம்ப கம்மி.
முழுமையாக அதை பற்றி பரிசீலனை பண்ணணும்.
அது தொழிலுக்கு என்ன திறமைகள் தேவை இருக்கிறது, நம்மகிட்ட என்ன திறமைகள் இருக்கிறதுன்றதை பார்த்து அந்த இடைவெளியை நிரப்பணுன்றீங்க.
மேட்ச் பண்ணுறது இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு புள்ளி ஒரு இருக்குது இங்கே உங்க ஷேர் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஒரு ஃபார்மலாக ஒரு திறன் படித்து டெக்னிக்கல் அல்லது வொக்கேஷ்னல் ட்ரைனிங் பெற்றவர்கள் மத்தியில் வேலையின்மை எவ்வளோ இருக்குன்னு போட்டிருக்கிறான்.
ஏ
நீங்கள் இந்த ஸ்கில்லை சொன்னதுனால சொல்கிறேன். 2011-12, 17-18 இந்த இரண்டு ஆண்டுகள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வொக்கேஷ்னல் ட்ரைனிங் ஸ்கில் ட்ரைனிங் பெற்றவர்கள் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 5.7% இருந்துச்சு 2011-12. இன்றைக்கு 13.8% இருக்குது. பெண்கள் 6.4 இருந்தது, 10.4 இருக்குது. அப்போது திறன் பெற்றவர்கள் மத்தியிலும் வேலையின்மை விகிதங்கள் அதிகரித்து வருகின்றன.
வேலை கிடைக்கலன்றது உண்மை இல்லை, ஆனால் அவர்களுக்கு பிடித்தமான வேலை பிடித்தமான சம்பளத்தில் கிடைக்கிறதாங்கிறதான் கேள்வி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
வேலைனாக்கா யாருக்கு வேணால் கிடைத்திருக்கும், அவர்கள் வந்து இன்னும் எனக்கு கூடுதலான சம்பளம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால் வேலைக்கு போகலன்ற மாதிரி.
அங்கே ஒரு விஷயம் எனக்கு, there is an aspirational issue in society. இப்போ நம்ம ஒரு கிராஜுவேஷன் முடித்த ஒருத்தர் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது, இந்த மாதிரி ஒரு வேலை வந்துட்டு இருக்கும், அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னாக்கா, சப்சிடி ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு மட்டும் தான் வருது. So capital is getting subsidised whenever they make an investment. அந்த மாதிரி ஒரு கேபிட்டல் சப்சிடி வந்துனாக்கா investments will always be in sectors where there is capital intensity.
capital intensive
அப்போ இந்த லேபரை எப்படியாவது டிஸ்பிளேஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். Then what happens is கொஞ்சம் கொஞ்சமாக வேலை வரதே லோ ஸ்கில் வேலை தான் த ரெசிஜுவலாக வந்துடும். அப்போது இந்த படித்த மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது ஒரு சூட்டபிள் ஜாபுக்காக. ஆனால் இப்போ வரது வேலை இந்த மாதிரி ரெசிஜுவல் வேலை வெயிட் பண்ணிகிட்டே இருந்து unemployment, the duration of waiting அப்படியே இன்க்ரீஸ் ஆகியே போயிட்டே இருக்கும்.
அந்த ரெண்டு போக்குக்கான வித்தியாசம் இருக்கிறது.
இல்லை அந்த
ஒரு பக்கம் வந்து தொழிற்சாலைகள் வந்து ஆட்களை எடுப்பதை குறைத்து கொண்டு எந்திரங்களை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்
இன்னொரு பக்கம் படித்தவர்கள் வந்து எனக்கு தகுந்த வேலை வேண்டும் என்று காத்திருந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்.
சொல்லுங்கள்.
அது இல்லை அது நான் உடன்படலை. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் ஏராளமான பொறியியல் கல்லூரிகள் இருக்குது. அவன் அப்பா அம்மா காடுகரையை வைத்து ஆடு மாடை வைத்து படிக்க வைக்கிறாங்க. படித்து முடித்து பையன் வேலைக்கு வரான். ஸ்ரீபெரும்புதூரில் பல பன்னாட்டு கம்பெனிகள் இருக்குது, வேலைக்கு வரான். என்ன பண்ணுறாங்க? அப்ரெண்டிஸாக எடுத்துக்கிறாங்க. சம்பளம் என்ன? 8,000 ரூபா மாதத்துக்கு. அதில் பல காரணங்கள் இருக்குது. அவர் சொன்ன காரணமும் இருக்குது, ஸ்கில்ஸ் மிஸ்மேட்சும் இருக்குது. கல்வி அமைப்பில் சில மாற்றங்கள் பண்ணால் கல்வி அமைப்பில் மாற்றங்கள் பண்ணி உங்களுக்கு வேலை கிடச்சிடாது.
அந்த இல்யூஷன் மாயை இருக்குது பாருங்கள், இது ஒரு it's only problem mismatch of demand and supply, அதுவும் ஒரு அம்சம் இருக்கிறது. ஆனால் பிரதான அம்சம் நாட்டில் உருவாக்கப்படுகின்ற புதிய தொழில்நுட்பங்கள், பயன்படுத்தப்படுகின்ற தொழில்நுட்பங்கள் இந்த சந்தையை மையப்படுத்தி இல்லை. உலகம் பூரா விற்கணும். அப்போ உலகம் பூரா என்ன டெக்னிக் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணால் தான் உங்கள் லோ காஸ்ட்டில் உற்பத்தி பண்ண முடியும். நீங்கள் இறக்குமதி கட்டுப்பாடு கூட நீக்கிட்டீங்க. ஸோ எங்கேருந்து வேணால் நீங்கள் சோர்ஸ் பண்ணிக்கலாம். முந்தியெல்லாம் பண்ண முடியாது. முந்தியெல்லாம் நீங்கள் இந்தியாவில் இருக்கிற மிஷின் வச்சு ஒர்க் பண்ணி ஆகணும். ஸோ லிபரலைசேஷனுடைய ஒரு தாராளமயமாக்கலுடைய ஒரு தாக்கம் என்னென்னா, முதலாளிமார்கள் கம்பெனிகள் தங்களுடைய இடுபொருட்களை எங்கிருந்து வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம், இயந்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று வரும்பொழுது இங்கு மலிவான கூலிப்படை இருப்பதனால அவர் சொன்ன மாதிரி மிக உயர்ந்த தொழில்நுட்பங்களை வைத்துட்டு 5 ஆள் 10 ஆள் விலைக்கு வச்சா போதும், அதை உற்பத்தி பண்ணலாம் என்று வரும்பொழுது தொழிலாளிகளிடம் திறன் சரியாக இல்லை என்று சொல்வது மிகவும் சொத்தையான வாதம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
சரி, இப்போ இந்த பிரச்சனை வந்து இந்தியாவுக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை. உலக நாடுகளில் எல்லா நாடுகள்லையுமே இன்றைக்கி வேலை வாய்ப்பு, வேலையின்மை அதிகரித்து கொண்டு வருகிறதுன்னு தான் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த G20ன்னு சொல்லக்கூடிய முன்னேறிய நாடுகளில் கூட தேவையான அளவு வேலை வாய்ப்புகள் இன்றைக்கு இல்லை. இதற்கான காரணம் என்ன? இது இப்போ உலக அளவில் இருக்கக்கூடிய பாதிக்கக்கூடிய காரணிகள் இருக்கிறதா?
முக்கியமான விஷயம் automation. Capital is moving towards automation. அப்போ என்னன்னாக்கா இந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ் எல்லாம் ருட்டீன் ஜாப்ஸ் சொல்கிறதெல்லாம் ஆட்டோமேட் பண்ணி லேபரே டிஸ்பிளேஸ் பண்ணி ப்ரொடக்டிவிட்டி ஜாஸ்தி வர்றதுக்காக ஆட்டோமேஷன் பண்ணிகிட்டே இருக்குது. ஆனால் இந்த G20 அல்லைன்னா அதர் டெவலப்ட் எக்கானமிஸில் அவ்வளோ பிரச்சனை கிடையாது. Because அங்கே எல்லாம் ஒரு சோஷியல் செக்யூரிட்டி பெனிஃபிட் ஏதாவது இருக்கும்.
அதாவது வேலை இல்லைனாலும் அவங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
சமூக பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கும்,
நம்ம இடத்துல என்னன்னாக்கா அது இல்லை.
அது இல்லை.
ஒன்று முன்னாடி என்ன இருந்தனாக்கா we had ஒரு டைவர்சிஃபைடு சோர்சஸ் ஆஃப் லைவ்லிஹுட். இப்போ அது ஷ்ரிங்க் ஆகி ஷ்ரிங்க் ஆகி வருது. நிறைய இடத்துலலாம் அந்த பாசிபிலிட்டியே இருக்காது. அது ஷ்ரிங்கிங் ஸ்பேஸானாக்கா there is lot of vulnerability. இப்போ ஐஎல்ஓட லேட்டஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னாக்கா what we ஃபைண்ட்னாக்கா என்டையர் சவுத் ஏஷியா நிறைய வல்னரபிள் ஜாப் சொல்லிட்டு இருக்கவர்.
அது பலவீனமான எப்பொழுதும் பறிக்கப்படக்கூடிய வேலைகள் என்று.
Lot of uncertainty and low quality jobs சொல்லுவாங்க,
அதுதான் எந்த நிமிடம் வேண்டாலும் ஒரு தொழில்நுட்பத்தினாலேயோ அல்லது வேற ஒரு பணியாளர்னாலேயோ எளிதாக மாற்றக்கூடிய வேலைகளாக
ஆமாம், மாற்றக்கூடிய வேலை. ஆமாம் ஆமாம்,
மாற்றக்கூடிய வேலைகள். அந்த மாதிரி வேலைகள் நிறைய இல்லைன்னா மேக்ஸிமம் இப்போது இந்தியாவில் தான் வந்திருக்கு, சவுத் ஏஷியா ரீஜனில். So we have two problems. ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்றுனாக்கா the sheer quantity of jobs கம்மியாயிட்டு இருக்குது. ரெண்டு, quality of jobs is also getting poor and that is a serious issue.
அது நல்ல பாயிண்ட். நான் ரெண்டு விஷயங்கள் அதில் பேசிக்கிட்டு இருக்கு. ஒன்று, வேலையின் அளவு அது ரொம்ப சுருங்கியிருக்கு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது, இருக்கிற வேலைகளின் தன்மையும் தரமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை 2017-18 இந்த பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே இன்னும் பேர் மாற்றிருக்காங்க. அதில் என்ன பார்க்குறீங்கன்னா, அதில் முதல் முறையாக தேசிய மாதிரி ஆய்வு அமைப்பினுடைய சர்வேல ஒர்க்கிங் ஹவர்ஸ் விவரம் புள்ளி விவரங்கள், எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க வாரத்துக்கு. நகர்ப்புற பெண் ஆண்கள் மத்தியில் 76% பேர் மோர் தென் 48 ஹவர்ஸ் ஒரு வாரத்தில் 48 மணி நேரத்துக்கு மேலே வேலை பண்ணுறாங்க. அதேமாதிரி பெண்கள் மத்தியில் ஒரு 50% வேலை பண்ணுறாங்க. பெண்கள்னு வரும்பொழுது இதோடு அவங்க வீட்டு வேலையை சேர்த்திங்கன்னா ஒரு 80 ஹவர்ஸ்க்கு போயிடும் அது. அப்படின்னா என்ன உண்மை? நம்முடைய உழைப்பாளி மக்கள் கடுமையாக உழைக்கிறார்கள், குறைந்த வருமானம் பெறுகிறார்கள்.
உழைப்பு அதிகமாக இருக்கிறது.
உழைப்பே செலுத்தாமல் உடைமை அடிப்படையில் செல்வம் உங்கள் குவிகின்ற ஒரு மறுமுனை இருக்கிறது. ஆகவே தான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஒட்டுமொத்த கொள்கைகளை மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்கிறேன். நீங்கள் பின்னோக்கி பண்ண நான் சொல்லலை. நவீன உலகத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொன்ன முக்கியமான விஷயங்கள், இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ஆட்டோமேஷன், இது சம்மந்தமான தொழில்நுட்பங்களை இந்தியா பின்னாடி இருக்க முடியாது. நம்மளும் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நம்ம பயிற்சி கொடுக்கணும்.
இல்லை, இது தொடர்பாக ஒரு இரண்டு விஷயங்களை நான் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன். ஒன்று, வணிக கட்டமைப்பு உலக பொருளாதார நிறுவனங்கள் எல்லாம் வந்த பிறகு அரசுகளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, இது ஒரு புறம்.
பிறகு
இன்னொரு புறம் தொழில்நுட்பம் வந்து இன்றைக்கு வந்திருக்கிறது. அதுவுமே இந்த எப்படிப்பட்ட தொழில்நுட்பம், எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு கொள்கை என்பதையெல்லாம் வந்து அரசுகள் தீர்மானிக்க முடியாத அளவுக்கு அரசுகளுடைய சக்தியை தாண்டியதாக அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறதா?
முக்கியமான கேள்வி இதில் வந்து எஸ்ன்னு சொல்லலாம், நோன்னு சொல்லலாம். அதாவது உதாரணத்துக்கு WTO, உலக வர்த்தக அமைப்பு. உலக வர்த்தக அமைப்பினுடைய நெறிமுறைகள் இந்தியா உள்ளிட்ட எல்லா நாடுகளையும் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வராங்க. ஆனால் இப்போ வேளாண் விளைபொருட்கள் விலை கடந்த ஒரு 1.5 வருஷமாக கிராஷ் ஆகிருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த வேளாண் விளைபொருட்களை பொறுத்தவரையில் நாம் வந்து இறக்குமதி வரிகள் பற்றிய கட்டுப்பாடை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் WTOவில். ஆனால் நாம் ஸ்பெசிஃபை பண்ணிருக்கிற பவுண்ட் இருக்குது பாருங்கள், 300%, 100% இருக்குது. ஆனால் நடைமுறையில் நம்ம அமுல்படுத்துறதில்ல, 10% வைக்கிறோம். காட்டனை கொண்டு வந்துரு, 5% வைக்கிறோம். நாமே நம்ம விவசாயிகளை காலி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா தொழில் முனைவோர்கள் வலுவாக இருக்கிறாங்க கவர்மெண்ட்டில். இப்போ டெக்ஸ்டைல் முதலாளிகள் தான் அரசோட நெருக்கமாக இருக்கிறாங்க.
இல்லை, ஒரு புறம் வந்து இதை தடுத்தீங்கன்னா திரும்ப வந்து தொழில் பாதிக்கும் இல்லையா?
இல்லையே, நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சந்தையை நீங்கள் உருவாக்க முடியும். கிராமப்புறத்தில் நிலச்சீர்திருத்தம் என்பது ஏதோ வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல. அது கிராமப்புறங்களில் ஒரு மிக ஆர்வமான மக்களை, ஸ்டேக் ஹோல்டர்ஸ், கார்ப்பரேட் மொழியில் சொல்லணும்னா நம்பர் ஆஃப் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்க. கிராமங்களில் எல்லாருக்கும் ஒரு துணி நிலம் இருந்ததுன்னா ஒரு ஸ்டேக் ஒரு கிடைக்கிது, அவனுக்கு அவன் தீவிரமாக ஒர்க் பண்ணுவான். அப்போ உள்நாட்டு சந்தையை விஸ்தரிக்க முடியும். நான் அது மட்டுமே தீர்வு நான் சொல்லலை. யதார்த்தமாக நான் 1950 பேசுனது இன்றைக்கி பேச முடியாது. நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. அவர் சார் ரொம்ப கரெக்டாக சொன்னார், ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது உண்மையிலேயே ஏராளமான மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கு. நான் ஓவர் நைட் செய்ய முடியாது,
இல்லை, அதாவது உலகம் போகிற போக்கிலிருந்து நம்ம விலகி போக முடியுமான்னு எனக்கு தெரியல.
விலகி போக வேண்டாம். சரி.
அதாவது
இல்லை,
முதல் புரட்சி என்றது விவசாய புரட்சி, அதற்கப்புறம் தொழில் புரட்சி, அதுக்கப்புறம் தகவல் தொழில்நுட்ப புரட்சி.
கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்றைக்கு அதையும் தாண்டி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிற மாதிரி செயற்கை நுண்ணறிவு இன்றைக்கு வந்து அந்த மூன்று புரட்சிகளையும் தாண்டி அதையெல்லாம் வந்து
ஆமாம்
ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்
தேவையற்றதாக, அதை விட மிக கூடுதலான லாப நட்டங்களை உருவாக்கக்கூடியதாக இன்றைக்கு வந்திருக்கு.
ஆமாம்.
இதனுடைய காரணமாக இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் பெருமளவில் குறையிறதை நீங்கள் பார்க்குறீங்களா?
இந்தியாவோட பிரச்சனை வேறு. இந்தியாவோட பிரச்சனைனாக்கா ஒரு த்ரீ ஃபோல்ட் ப்ராப்ளம்ஸ். ஒன்றுனாக்கா இந்த குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம், ட்ரேட் லிபரலைசேஷன் அந்த மாதிரி நிறைய பாலிசிஸ் வந்ததுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி லிங்கேஜஸ், நம்ம விவசாயம் தொழில் சாலையோட லிங்கேஜஸ்ஸு ரொம்ப வீக் ஆகி போச்சு.
வீக் ஆயிடுச்சு, பலவீனமாயிடுச்சு.
அப்போ என்னன்னாக்கா the problem is ஒரு strong sense of linkages okay broken ஆகி போச்சு. அது மூலமாக rural non farm employment RNFEA சொல்லி அது கொஞ்சம் கம்மியாச்சு. அல்டிமேட்டாக இதெல்லாம் எங்கே போய் பாதிக்கப்படுறது, இது எங்கே போகிறதுனாக்கா இப்போ இண்டஸ்ட்ரியல் செக்டர் நம்ம பார்க்கும்போது, மேனுஃபேக்சரிங் பார்க்கும்போது நிறைய நிறைய சின்ன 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 யூனிட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு. இந்த மிடில் போர்ஷன் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு இப்போ இந்தியாவில். So we have a problem of missing middle
நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது.
ஆமாம் ஆமாம்.
இல்லாமல் போயிடுச்சு.
சிறு குறு நடுத்தர தொழில்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, நடுத்தர தொழில்கள் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கு. அது சொன்ன மாதிரி
அப்போது என்னன்னாக்கா இந்த மிடில் தான் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட்டர்ஸ். இது ஸ்மால் நம்ம சொல்கிற யூனிட்ஸுக்கெல்லாம் it is ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சு அப்படியே வீட்டில் ஏதாவது பண்ணுற மாதிரி பண்ணி ஃபார் சப்சிஸ்டன்ஸ் கைண்ட் அந்த மாதிரி வந்துடும்.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் குடும்ப உழைப்பு தான்.
இந்த பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் automation, industry 4, artificial intelligence அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த மிடில் போர்ஷன் இங்கே மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. இப்போ அது நம்ம ரீஜுவனேட் பண்ணி அதுக்கு இன்சென்டிவ்ஸ் கொடுத்து அங்கே தான் நம்ம ஃபோக்கஸ் வரணும். அப்போ தான் இந்த தொழில் அவசரங்கள் அங்கே தான் வந்துடும். ஆனால் அங்கே தான் பிரச்சனை. டூ ப்ராப்ளம்ஸ். ஒன்றுனாக்கா நிறைய ரெகுலேட்டரி சேஞ்சஸ் இப்போ வந்தாச்சு பாலிசிஸை பற்றி. இந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸுக்கு இப்போது இருக்கிறத ரெகுலேட்டரி என்வாயர்மெண்ட் மாறி புதுசாக ஒரு என்வாயர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு they don't have the capability. அப்போ அங்கே there is lot of mortality. ஒன்று. ரெண்டுனாக்கா பாலிசி, நம்ம எப்போ பாலிசியை பற்றி பேசும்போது ஒரே ஒரு ஒன்றே ஒன்று ஃபோக்கஸ் போதும், ஆக்சஸ் டு கிரெடிட், வேறு ஒன்றுமே வேணாம். கிரெடிட் கொடுத்தனா அவர் அப்படியே சர்வைவ் ஆகி வந்துடும். அது கொஞ்சம் பயஸ்ட் பாலிசி.
தவறு.
இந்த ஸ்மால் யூனிட்ஸுக்காக
இன்னும் கொஞ்சம் விரிவான கொள்கை வேணும்னு சொல்கிறீங்க, மற்ற விஷயங்களும் பார்க்கணும்.
அது ஆமாம்,
மற்ற விஷயங்கள் கூட பார்த்து அவருக்கு ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் கொடுத்தனா then there is a possibility of generating employment.
தொழில்நுட்பம் உட்பட, சந்தை உட்பட. ஆமாம்,
இப்போ போகக்கூடிய போக்கு சொல்லுங்கள்.
அது அதில் அது அந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். அது டெக்னாலஜி மார்க்கெட்டிங், வெறும் கிரெடிட் அல்ல, தொழில்நுட்பத்திலையும் மார்க்கெட்டிங்லேயும் அவங்கள ஒன்றிணைத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள். எங்கள் அனுபவம் என்ன, நம்முடைய சிறு நடுத்தர தொழில் முனைவோர் தயாராகவே இல்லை. அப்போது நீங்கள் பிக் மிடில் காலி பண்ணிவிட்டு அங்கே தான் ஒரு 40 பேர் வேலை பார்ப்பான், 50 பேர் வேலை பார்ப்பான், 20 பேர் வேலை பார்ப்பான். அந்த செக்ஷனை பூரா நீங்கள் இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிட்டீங்க. அப்போது நிச்சயமாக தொழில்துறை கொள்கைகளை மாற்ற வேண்டியிருக்கும். நீங்கள் இதோட ஒரு விஷயம் சேர்த்து சேர்த்து பாருங்கள். நம்ம 7%, 8%, 9% க்ரோத்துன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அன்றிலிருந்து இன்று வரை மேனுஃபேக்சரிங் செக்டருடைய சதவிகிதம் எவ்வளோ இருக்குது இந்தியாவுடைய மொத்த உற்பத்தி மதிப்பில்? 16, 17% தாண்ட மாட்டேங்குது.
மேக்ஸிமம்.
இல்லை, நான் இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன்.
சைனா 39% போயிருக்கு.
அதாவது உலகம் தழுவிய அளவில் ஒரு விரிவான பார்வையில் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு மனித உழைப்புக்கு தேவையில்லை என்ற நிலைமைக்கு நம்ம படிப்படியாக போயிட்டு இருக்கோமா? மனிதர்கள் தேவையில்லை, எந்திரங்களே பார்த்து கொள்ளும்.
அது உண்மையாக இருந்தால் ரைட்டு, அது உண்மையாக இருந்தால் மனிதர்கள் ஏன் 50 மணி நேரம் வேலை செய்கிறாங்க? அப்போது என்ன இருக்குன்னா ஒரு முரண்பட்ட உண்மை இருக்குது.
இல்லை, இது ஒரு படிப்படியாக அதை நோக்கி போயிட்டு இருக்கோமா?
அதான் தான் இல்லை, அதை நோக்கி போனால் பரவாயில்லைங்க. அதை நோக்கி போய் எல்லாருக்கும் அந்த உற்பத்தியை பகிர்ந்துக்கிட்டால் பிரச்சனை இல்லையே.
செல்வம் வருவாய் அந்த அந்த இடைவெளி வந்து இன்னும் கூடிக்கொண்டே வரக்கூடிய
செல்வம் வருவாய் இடைவெளி மட்டுமல்ல, நீங்கள் ஒரு பேசிக் இன்கம் ஸ்கீம் கூட கொண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு மனிதனுக்கு டிக்னிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல. அரசாங்கத்திலேருந்து 2000 ரூபா வாங்கி பிழைக்கிறது என்ன, நான் சொந்தமாக உழைச்சி பிழைக்கிறது என்ன? அப்போ மனிதனுடைய உழைப்புக்கான மரியாதையை நாம் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏன் 40 மணி நேரம் வேலை செய்யணும், ஏன் 50 மணி நேரம் வேலை செய்யணும்? வேலை நேரத்தை குறையுங்க. குறைக்க முடியாது, ஏன்னா லாபம் போயிடும்ல. அப்போது நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு முரண்பட்ட அமைப்பை எப்படி சரி கட்டுறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. லாபம்தான் நோக்கம்னு சொன்னால் உழைப்பாளியோ மனிதர்களோ ஒரு பொருட்டாக இருக்க முடியாது. எதுக்கு தேவைப்படுவாங்க? சந்தைக்கு தேவைப்படுவாங்க.
இல்லை, நம்ம ரியாலிட்டி என்ன, உண்மை என்னன்றதை நம்ம பார்க்க தானே வேண்டியிருக்குது.
இல்லை, உண்மைதான். ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எல்லைகளுக்கு உட்பட்டு சில குறைந்தபட்ச தற்காப்பு நடவடிக்கைகளை நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. அதனால தானே இப்போ ஐரோப்பிய நாடுகளில்
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சொல்லுங்கள், இந்த அந்த குறைந்தபட்ச ஆதார ஊதியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த யூனிவர்சல் மினிமம் இன்கம் அப்படி ஒரு திட்டம் வந்து செயல்படுத்துவது நியாயமாக இருக்குமா, தேவையானதாக இருக்குமா?
Correct. அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, universal basic income is okay, but இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் இருக்குது இல்லையா, உலகம் ஒரு டைரக்ஷனில் போயிட்டு இருக்கு. அந்த டைரக்ஷன் உலகம் போகிறது தான் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கொடுத்துட்டு இருக்கு. Because மெக்கனைசேஷன் அந்த யூரோப்பியன் இல்லைன்னா G20 அங்கெல்லாம் மெக்கனைசேஷன் வருத டைமில் lot of industries are getting vacated. அவர் அப்படியே இந்த வேல்யூ அடிஷனில் மோல் அப்படியே போயிட்டு இருக்குது. So lot of this middle level இண்டஸ்ட்ரீஸில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அங்கே நம்ம we have to engage ourselves. அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஜெனரேட்டிங் எம்ப்ளாய்மெண்ட். எங்கேயோ நம்ம our policy makers are not thinking about that. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சவுத் ஈஸ்ட் ஏஷியன் இண்டஸ்ட்ரியலைசேஷன் பார்த்தோன்னாக்கா ஒரு ஃபேசினேட்டிங் ஸ்டோரி அதுதான் இல்லையா? அவரோட இண்டஸ்ட்ரியலைசேஷன் போகிறது
தென்கொரியா, தைவான் அந்த மாதிரி நாடுகள் பார்த்தீங்கன்னா
அது இன்றைக்கும் நம்ம வந்து இந்த துறைகளை மட்டும் கவனிக்காமல் அந்த தொழில் சார்ந்த நடுத்தரமான தொழில்களுக்கு கவனம் செலுத்தணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அதுதான் ஒரு பெரிய
இல்லை, அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறது முக்கியமான point. அதாவது நீங்கள் எந்த சந்தைகளை நோக்குறீங்க? நீங்கள் ஐரோப்பிய சந்தைகளுக்கு மட்டும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனப்படாது.
ஆமாம்
ஏராளமான ஆப்பிரிக்க நாடுகள் இருக்குது, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் இருக்குது, வளரும் நாடுகளுக்கிடையான தொடர்புகளை வலுப்படுத்த முடியும். ஃபாரின் ட்ரேட்
சரி, நீங்கள்
பாலிசிஸ்
ரிலேஷன்ஸ்
உங்கள் கண்ணோட்டத்திலிருந்து என்ன மாதிரியான கொள்கைகள் வந்து இன்றைக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
நான் சுரேஷோடு உடன்படுறேன். அதாவது இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில் அவுட் சைட் ஆஃப் அக்ரிகல்ச்சர், வேளாண் துறைக்கு அப்பாற்பட்டு என்று வந்தாச்சுன்னு சொன்னால் ஒரு நடுத்தர சிறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு நாம் கூடுதல் உதவி செய்ய வேண்டும். அரசினுடைய கரங்கள் அங்கே வரணும். எப்படி விவசாயத்துக்கு அரசு உதவணும்னு சொல்கிறோமோ அந்த செக்ஷனுக்கு உதவணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் ஒரு 90% of the population. Both in agriculture and industry we need public investment. பொதுத்துறை முதலீடுகள் செய்து அந்த தொழில்களை தூக்கி நிறுத்தினோம்னா சொந்த உழைப்பில் அவங்க பொழைச்சிப்பாங்க. எல்லாமே வந்து நீங்கள் ஐரோப்பிய நாடுகள் சந்தைகளை எதிர்பார்த்து வாழ முடியாது. நீங்கள் உள்நாட்டு சந்தையை நீங்கள் பாதுகாத்து வளர்க்கணும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, உங்களுடைய இறுதியான கருத்து எப்படி நம்ம நாட்டில் வந்து வேலை வாய்ப்பை அதிகப்படுத்த முடியும்?
இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் முக்கியமானது. ஆனால் what type of investments அது ஒரு பெரியது. சார் சொல்கிற மாதிரி public sector investments have to increase ஒன்று. ரெண்டுனாக்கா ஒரு பப்ளிக் கூட்ஸ் சொல்லி வந்துருக்கு. இப்போது ஓவர் டைம் என்னன்னாக்கா இந்த பப்ளிக் கூட்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்ஸே டிக்ளைன் ஆகி வருது.
அது சாலைகளாகட்டும், பள்ளிக்கூடங்களாகட்டும், மருத்துவமனைகளாகட்டும்.
கல்வி, ஆரோக்கியம், ஆமாம், ஹெல்த் எஜுகேஷனே வீட்டில் வருது.
அதெல்லாம் டிக்ளைன் ஆகும்போது it has got two impacts. ஒன்றுனாக்கா it affects the quality of the work force very much. ஆனால் education is very important, health is very important, அந்த மாதிரி பப்ளிக் கூட்ஸ் யூட்டிலைசேஷன்.
Health is important.
ரெண்டுனாக்கா it creates both ஒரு physical infrastructure and social infrastructure.
நல்லது நல்லது. நம்ம வந்து இந்த விவாதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டிய நேரத்திற்கு வந்துவிட்டோம். நன்றி நேயர்களே. வேலைவாய்ப்பு இன்மை என்பது பல சிக்கல்களை கொண்ட, பல அடுக்குகளை கொண்ட ஒரு சமூக சவாலாக திகழ்கிறது. வரும் ஆண்டுகளில் இது இன்னும் சிக்கலாக கூடும் என்ற நிலைமையும் கண்ணில் படுகிறது. இன்று நாம் இங்கே எடுத்து வைத்த கருத்துக்கள் அதில் ஓரளவு தெளிவை தந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த திரு சுரேஷ் பாபு அவர்களுக்கும் திரு வெங்கடேஷ் அத்ரே அவர்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம்.
வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி.